நம்மாழ்வார் எப்பவோ பூமியில அவதரித்தார். அப்ப வந்த சடகோபன்னு சொல்லாமல் இப்போ ஏதோ அவதாரம் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி வரும் சடகோபன்னு இருக்கேன்னா பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானத்தில் காட்டுகிறார், இல்ல நம்மாழ்வார் பூமியில வந்துட்டே தான் இருக்கார், இருந்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா இப்போ ஆழ்வார் திருநகரியிலே நம்மாழ்வார் இல்ல, அவர் வைகுண்டம் போயிட்டார் நாம சொன்னாலும் கூட எத்தனையோ திவ்ய தேசங்கள்ல விக்கிரக வடிவில் நம்மாழ்வார் எழுந்தருளி கொண்டுதான் இருக்கிறார். இன்னைக்கும் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டுதான் இருக்கிறார். ஏன் நம்ம ஒத்தத்தருடைய இல்லங்களிலும் ஒரு விக்கிரக வடிவில் நம்மாழ்வார் எழுந்தருளி கொண்டுதான் இருக்கிறார். இன்னொருத்தர் புதுசா ஒரு வீடோ கோவிலோ கட்டினாலும் அங்கேயும் நம்மாழ்வார் வரத்தான் போகிறார். ஆகையினாலதான் வரும் சடகோபனை அவர் எப்போதும் இந்த பூமியில நம்மோடு இருந்து கொண்டுதான் இருப்பார். நமக்கு அனுகிரகம் பண்ணி ஞானத்தை கொடுத்து பக்தியை கொடுத்து மோட்சம் தரத்தான் போறார். அப்படிப்பட்டவர் நம்மாழ்வார். கஷ்டமான வேத கருத்துக்களை எளிய தமிழில் இனிய தமிழில் பாடி கொடுப்பதற்காக உலகிலே வந்தவர் சடகோபன் நம்மாழ்வார். பாட்டின் முதல் பகுதி. இப்ப ரெண்டாவது பகுதி, இது மதுரகவி ஆழ்வாரை பத்தி. மதுரகவி ஆழ்வார் எப்படிப்பட்டவர்னா, சடகோபனை, இந்த சடகோபனாகிய நம்மாழ்வார் இருக்காரே, ஷடவாயு என்பதுதான் இந்த ஜீவாத்மாவை உலகியல் விஷயத்தில் அழுத்தும். அந்த ஷடவாயு என்ற உலகியல் வாயு மீது கோபம் கொண்டு எட்டி உதைத்து அதை வென்றவர் சடகோபராகிய நம்மாழ்வார். அந்த சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும், அந்த நம்மாழ்வாராகிய சடகோபனை சிந்தையுள்ளே, தன்னுடைய சிந்தைக்குள்ளே மனத்திலே பெய்தற்கு, இந்த இடத்துல பெய்தல்னா தியானம் செய்தல்னு அர்த்தம். சிந்தையுள்ளே பெய்தற்கு மனதில் நம்மாழ்வாரை வைத்து தியானிப்பதற்கு இசையும், இசைதல்னா விருப்பம்னு அர்த்தம். இசையும் அப்படின்னா விரும்பக்கூடிய. மதுரகவிக்கு ஒரே ஒரு விருப்பம் என்னன்னா, நாவினால் நவிற்று இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின் இசை பாடி திரிவனேன்னு எப்போதும் நம்மாழ்வாரை தியானித்துக் கொண்டு அவர் குறித்த பாசுரங்கள் அல்லது அவர் பாடிய பாசுரங்கள் இதை சேவிக்கணும் தான் ஆசைப்பட்டார். அதனால சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கு இசையும், நம்மாழ்வாரை உள்ளத்தில் வைத்து தியானிக்க விரும்பக்கூடிய மதுரகவின்னு சொல்லல, பெரியவர்னு சொல்லிட்டார். ஏன் மதுரகவிகள்னே சொல்லிடலாமே, அவரை ஏன் பெரியவர்னு குறிப்பிடணும்? இதற்கு ரொம்ப சுவையாக மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். என்ன வியாக்கியானம்னா, பொதுவா நம்மாழ்வாரைத்தான் பெரியவர் பெரியவர்னு சொல்லுவா. நம்ம சம்பிரதாயத்துல பொதுவா பெரியவர் பெரியார் இதெல்லாம் வந்து நம்மாழ்வாரைத்தான், வைணவ நெறியில நம்மாழ்வாரைத்தான் குறிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நம்மாழ்வார் பெருமாளை பார்த்து பெரிய திருவந்தாதியில ஒரு கேள்வி கேட்டார். நீ பெரியவனா நாம் பெரியவனான்னு நாராயணனை பார்த்து கேட்டார் நம்மாழ்வார். நாராயணன் சொன்னார், மண்ணுலகம் விண்ணுலகம் எல்லாத்தையும் நான் தான் தாங்குறேன், நான் தான் பெரியவன்னார். நம்மாழ்வார் சொன்னார், இல்ல உன்னை விட நான் தான் பெரியவன், நீ இந்த பூமியை தாங்குவதால் நீ பெரியவன்கிற, பூமியை தாங்கும் உன்னையே என் உள்ளத்துல வச்சு நான் தாங்கின்னு இருக்கேனே, உன்னை விட நான் பெரியவன் தானே. புவியும் இருவிசும்பும் நின்னகத்த நீ என் செவியின் வழி புகுந்து என்னுள்ளாய் அவிவின்றி யான் பெரியன் நீ பெரிய என்பதனை யார் அறிவார், உன் பெருகு நேமியாய் உள்ளுன்னு பெருமாளுக்கே பதில் சொன்னவர் நம்மாழ்வார்.